அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. யார் லைவ்ல இருக்கா கமெண்ட் பண்ணுங்க. லத்தீஃபாம்மா வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். கேக்குதா? அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சும்மா கடைக்கு வந்தேங்க நான் இன்னைக்கு தீபாவளி சேல்ஸ். ஸோ கடையில் வந்து லைவ் போடலாம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லத்திஃபாம்மா என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிங்களா? செப்பல் வாங்கிக்கிறீங்களா? என் கடையில் இது மாதிரி ஷூஸ் எல்லாம் இருக்குது. ஷூஸு செப்பல்ஸ்லாம் இருக்கு. யார் இருக்கீங்க? லத்திஃபாம்மா கேக்குதா கேட்கலையா? யார் இருக்கீங்க லைவ்ல? நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே, ஏன்?
இன்ஷா அல்லாஹ் வாங்கிக்கோங்க. நீங்க வாங்க வேணாம். துவா செய். நிறைய வியாபாரம் ஓடணும்னு துவா செய்யுங்க. அது போதும். டீ குடிச்சிட்டீங்களா? என்ன பண்றீங்க? மழைலாம் எப்படி பெய்யுது? அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. வாங்க ஜாகிர்மா, welcome to மாட்டு வண்டி பசங்க. நல்லா கேக்குதா? எனக்கு இந்த ரோட் சைடு ஒரே பைக்கு, ஒரே நிறைய சவுண்டா இருக்கா? அதனால யோசிச்சு யோசிச்சுட்டு ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்டார்ட் பண்ணி கட் பண்ணிட்டேன். சரி 2வது லைவ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த டயத்துல எப்போதும் லைவ் போடுவோம்ல. சரி ஓகே அப்படின்ட்டு. எங்க ஊர் கிளைமேட் பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்ட்டு? இங்க பாருங்க வானம் எப்படி இருக்கிறது என்று. இங்கெல்லாம் இப்போ நல்ல மேகமா இருந்துச்சு. இப்போ மேகம் காணா போயிடுச்சு. அப்புறம் எங்க கடை போர்டு பார்க்குறீங்களா? அதான் எங்க கடை போர்டு. மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கா? அச்சச்சோ! ஜாகிர்மா என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மாஷா அல்லாஹ் வளர்ந்து வரும் தொழிலதிபர் வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ். வளர்ந்து வரும் தொழிலதிபர் ரொம்ப நாளா நான் கடை வச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வளர்ற வளர்ற 8 வருஷமா வளர்ற. வளர விட மாட்டேங்கிறாங்க your honours. இன்ஷா அல்லாஹ். பரவாயில்ல, மனதளவுல எப்படி சொல்றது? தொழில் ரீதியில வளர்ந்துருக்கோமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா மனதளவுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து தாங்கிக்கிற அந்த எப்படி சொல்றது? அந்த தைரியத்தை வளர்த்துருக்கேன். அப்படிதான் நெனச்சுக்கிறேன். அப்படிதான் நெனைக்கிறேன் நான். கண்டிப்பா. மக்களோட மனநிலைமையெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்கு என்ன தேவைப்படும், அவங்க என்ன யோசிப்பாங்கங்கிறது எனக்கு புரியுது. ஆனா செய்ய தான் முடியல. ஆரி முடிச்சிட்டீங்களா? எங்களுக்கு 6:30 தான். 6:10 6 பாக்ஸ் சொல்லிடுறாங்க. ஆனா நான் 6:30க்கு தான் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கு. சாப்பிடயா? ஆமா. இந்த பொண்ணு வந்தோடனே நான் போவேன் வீட்டுக்கு. இப்படி மாறி மாறி இங்கேக்கும் அங்கேக்கும் காலையிலேருந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். கடைக்கும் வீட்டுக்கும், கடைக்கும் வீட்டுக்குமா அலையிறேன். நிறைய ஆஃபர்ஸ்லாம் செப்பல் போட்டேன். இப்போ ஷார்ட்ஸ் போட்டேனே பார்த்தீங்களா? யாரெல்லாம் ஷார்ட்ஸ் பார்த்தீங்க? மகனார் நல்லா இருக்காங்க. விளையாட கிளம்பிட்டாரு. அவ்வளோதான். காலையில எழுந்திரிச்சாரு. எழுந்திரிச்சோன்னே காலை ஃபர்ஸ்ட்டு பார்த்தாரு. காஞ்சிருக்கு, பரவாயில்ல. பரவாயில்லம்மா காஞ்சிருக்குமா, இப்போ விளையாட போகலாம் அப்படின்றாரு. அவரே சொன்னார். சரி அல்ஹம்துலில்லாஹ். மாமா சொன்னாங்க, காலையில காயுதான்னு பாருங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போக சொன்னாங்கன்றாரு. காஞ்சிருக்கு, என்னால் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேணாம், நான் விளையாட போறேன்னு விளையாட போயிட்டாரு. ஆனால் நைட்லாம் பாவம் புள்ள தூக்கத்திலேயே அழுதுகிட்டே இருந்தான். அந்த வலி இருந்துக்கிட்டு இருந்துச்சு போல. நான் வேற 2 வாட்டி இடிச்சு விட்டேன். முட்டிலையா பக்கத்தில் படுத்து 2 வாட்டி இடிச்சுட்டேன். 2 வாட்டி நல்லா கத்திட்டான் புள்ள. கொஞ்சம் வேகமாக அழுதுட்டான். அவனுக்கே தெரியாது. ஆனா அழுததெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனால் தூக்கத்துல தான் அழுகுறான்.
லைவ் போட்டோனே என்னையும் மதிச்சு 2 பேர் வந்து பார்த்து 2 லைக் போட்டிருக்கீங்க. இந்த 2 பேர் யாருன்னு பார்த்தா, நம்ம லத்தீபா அம்மாவும், ஜாகிர் மாமாவும் தான். பாத்திமா என்ன சொன்னாங்க? கால் பண்ணி பேசினாங்களா? நல்லா இருக்காங்களா? இந்த 2 பேரும் வேகமா பேச மாட்டேங்கிறீங்களே! யார் அந்த 3வது ஒரு ஆள்? 3வது ஒரு ஆள் வந்திருக்காங்க. 4வது ஒரு ஆள் வந்திருக்காங்க. அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அக்கா, தங்கச்சியா? தம்பியா? யார் பேசுறீங்க? வாங்க. நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டேன். மதிய சாப்பாடா சாப்பிடல. சாயந்தர சாப்பாடா ஒரு 4 மணிக்கு சாப்பிட்டேன். ரசம் ரசம், சோறும், முட்டை ஆம்லெட்டும் சாப்பிட்டேன். உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன். அதான் எங்க வீட்டு மெனு இன்னைக்கு. ஒண்ணும் சமைக்க முடியல. டைம் இல்ல. கடைக்கு வந்துட்டதுனால சமைக்க முடியல. நீங்க எப்படி இருக்கீங்க? அமீர் கான் சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? ஆமினா, உம்மாலாம் எப்படி இருக்காங்க? சையத் அஹமது அண்ணா வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? சையத் அஹமது அண்ணா, அமீர் கான் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சையத் அஹமது அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இதுதான் உங்க கடையவா? ஆமா, ஆமா. இதுதான் எங்க கடை. அதான் கடை வாசல்ல ஆஃபர்ஸ் செப்பல்லாம் போட்டிருக்கேன். இதோ இங்க வரேன். இப்படி காட்டுறேன். இப்படிலாம் கட்டல்லாம் போட்டு தீபாவளிக்காக சேல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில இந்த ஆஃபர் செப்பல் தான் போய்கிட்டு இருக்கு. ஷஃபி வாங்க. அல் ஷஃபி அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய். கடையிலிருந்து லைவ் போட்டாச்சு போல. சூப்பர். ஆமாம்மா. கஸ்டமர்லாம் கொஞ்சம் எல்லாம் வெளியூர் போயிருக்காங்க. போயிட்டு கீட்டு முடிச்சுட்டு போகும்போது தான் செப்பல் வாங்குவாங்க. காலையில போகும்போது கொஞ்சம் பேர் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வச்சுட்டு கூட போனாங்க. இது வந்து கொஞ்சம் பக்கத்துல கிராமம் தான் இருக்கா. அந்த அந்த சைட்லேருந்து வரவங்க ஃபர்ஸ்ட்டு வரும்போது வாங்கிக்கிறேன், வரும்போது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆஃபர்ஸ்லாம் ரூ. 100, ரூ. 150, ரூ. 200 அப்படின்னு சொல்லி செப்பல் சேல்ஸ் பண்றோமா, அதனால வந்து போயிட்டு வருவாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது அவங்க கடையில எங்க கடை. ஆமா, ஆமா. இது உங்க கடையும் இல்ல, என்னோட கடையும் இல்ல. இது நம்ம கடை. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறான். மதியம் பேசினேன். ஓ! சரி, சரி, சரி. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க சஃபி வந்தீங்களே எங்க? ஷஃபி யாரு? அசாருதீன் பேசுறீங்களா? நிஷா பேசுறீங்களா? சஃபி பேசுறீங்களா? யார் பேசுறீங்க?
அல் சஃபி தான் பேசுறீங்களா? சரி, சரி, சரி. ஸ்கூல் லீவா? நீங்க 10th தானே படிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. 10th தானே சொன்னீங்க சஃபி? அது என்னது அல் சஃபி? அல் சஃபி நல்லா இருக்கு பேர். என்ன சாப்பிட்டீங்க? சையத் அகமது அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? மாஷா அல்லாஹ், நீங்கள் இப்படி கால்ல சக்கரத்தை கட்டிக்கொண்டு உழைப்பது இங்க இருந்து பார்க்கவே கஷ்டமா இருக்கா? இல்ல, இல்ல. அப்படிலாம் ஒண்ணும் உழைப்பு பத்தலங்கிறாரு உங்க மருமகன். நான் வந்து எப்படி சொல்றது? நான் வந்து உழைக்கிறேன்னா என்னன்னு வந்து என்னோட தோற்றத்த பார்த்தா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க லத்தீஃபா அம்மா. அதான் உண்மை. தோற்றத்த பார்க்கும்போது எப்படின்னா, நம்ம வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாவும், ரொம்ப பிரைட்டாவும் காணப்படுகிறோமா? அதனால உள்ளக்க வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம வேர்வை சிந்தி உழைக்கிறோமான்னு தெரிய மாட்டேங்குது. யார் பேசுறான்னு ஒரே குழப்பமா இருக்கா? யாருக்கு குழப்பமா இருக்கு? ஆமா. ஒரு வீட்ல ஹஸ்பண்ட், ஒய்ஃப், பையன் 3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர்ல யார் பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா அசாருதீன் வந்து அவங்க ஐடியிலேருந்து வந்துடுறாங்க. வந்து சஃபி. Okay, okay, okay. உங்க ஸ்கூல்ல எத்தன நாள் லீவ்? எல்லாருக்குமே புதன்கிழமை தான் ஸ்கூல் இல்ல? வெட்னஸ்டே தான் ஸ்கூலு. யார் லைக் போடாம பார்க்குறீங்க? எல்லாரும் லைக் போடுங்க. ஸோ அதனால வந்து உழைப்போம். உழைப்பு வந்து இன்னும் உங்க மருமகனே அதான் சொல்றாரு. உழைப்பு இன்னும் பத்தல. இன்னும் உன்னுடைய எஃபெக்ட்ட நெறையா போடு. இன்னும் நல்லா உழைச்சுக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இருன்னு சொல்லுவாரு. இன்ஷா அல்லாஹ் ஓடிக்கிட்டே இருப்போம். செப்பல் கடை, செருப்பு. இந்த சைடு வேற, இந்த சைடு கடை மாறி 1.5 மந்த்ஸ் தான் ஆகுது. அதனால நெறைய பேருக்கு இங்க கடை இருக்குன்னே தெரியாது. என்னோட கஸ்டமர் காலையில 3 பேர் போன போன வருஷம் தீபாவளிக்கு அங்க வாங்குன அதே கஸ்டமர்ஸ் வந்து கடைய தேடி கண்டுபிடிச்சு, உங்கள நாங்க வலை வீசி 10 நாளா தேடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லான்ட்டு அவங்களுக்கு, அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் செப்பல் குடுத்தேன். செப்பல் வித்தேன். குடுத்தேன்ல, வித்தேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஆஃபர் செப்பலா குடுத்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் போட்டுருங்கப்பா. ஏன்ப்பா லைக் போட மாட்டேங்கிறீங்க? கமெண்டும் காணோமே, எங்க கமெண்ட்டு? ஆமா, கண்டிப்பா. பெண் பிள்ளைகள் என்றாலே அமானிதம் தானே. நம்ம பிள்ளைகள் அமானிதம். அவர்களை நல்லபடியா வளர்த்து, அவர்களை நல்லபடியா நிக்காஹ் முடித்து கொடுத்ததில் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஆமா, ஆமா. நிழலில் வேலை செய்தால் வெளுத்து போயிருவோம். ஆமா. வெயிலில் வேலை செய்தால் கருத்து போயிருவோம். நான் ரெண்டுமாவே இல்லையே. ரொம்ப வெளுத்தும் இல்ல, ரொம்ப கருப்பும் இல்ல. அப்ப நான் உழைக்கிறேனா இல்லையா? அதுதான் உங்க லத்தீஃபா அம்மாவுக்கு தான் தெரியுது. நான் உழைக்கிறேன்ட்டு. நீங்கலாம் என்ன சொல்றீங்க சொல்லுங்க. உழைப்பு இன்னும் பத்தல அப்படிங்கிறாரு என் அன்பு கணவர். இன்னும், இன்னும், இன்னும் அதிக, அதிக, அதிகமா உழைக்கணும். கால்வலி செருப்பு இருக்கே.
சரிங்க, நான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் கலர்ஸ். இந்த மாதிரி சாஃப்ட் இது. இது மாதிரி இல்லைன்னா இன்னொரு சாஃப்ட் செப்பல். இது கூட இருக்கு பாருங்க. இது கூட. இது வந்து இது மாதிரி பாட்டம் இருக்குல்ல, இது வந்து நல்லா ஸ்பாஞ்சா இருக்கும். காலில் போட்டால் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். உங்களுக்கு பார்சல் போட்டு விட்டுறவா ஜாகிரமா? ரொம்ப டயர்டா தெரிறடா. ஆமா, கொஞ்சம் தூக்கம் இல்லை நைட்டு. இவனுக்கு முட்டியில அடிபட்டுருச்சா, இடிச்சு இடிச்சு விட்டேன், அழுதுகிட்டே இருந்தான். இப்போ இவர் வேற கால் பண்ணி பேசினாரா, தூக்கத்தை விட்டுட்டு வேலை பார்க்க சொன்னா தூக்கத்தை விட்டுட்டு என்ன பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த செப்பல் நல்லா இருக்கா? வந்து ஹைட்டாவும் இருக்காது, சாஃப்டாவும் இருக்கும். நெக்ஸோ டைப் இது, சாஃப்ட் இருக்கும். ஹீல்ஸ் போடாதவங்க இது போட்டுப்பாங்க, நல்லா இருக்கும். ஓகேவா? நீங்க ஒண்ணும் வேலை செய்ய வேணாம், அதான் அவர் உழைக்கிறாருல்ல. அவருக்கு என்னன்னா, இப்போ நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் நான் ஊருக்கு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ நல்லபடியா ஜாலியா இருக்கலாம் அப்படி சொல்லுவாரு. அது மாதிரி. அக்கா உங்களுக்காக நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுதான் வேணும், வேற என்ன வேணும்? நீங்களாம் செப்பல் வாங்க முடியும் இங்க வந்து. எனக்காக வந்து நிறைய துவா செய்யுங்க. கடையில நிறைய வியாபாரம் போகணும்னு துவா செய்யுங்க, அதுவே போதும். டயர்ட் ஆயிடுச்சு ஒரு புள்ள.
மருதாணி போட்ட
அச்சோ, எப்ப போட்ட?
அச்சி.
எங்க இப்ப சீர்காழிக்கு போய் போட்டியா? கோன் போட்டுரு அது மேல.
அதான்.
அது மேலேயே அழகா கோன் போட்டு சரியாயிடும். அபு வரட்டும், வாங்கிட்டு வர சொல்றேன். கோன் தானே உனக்கு வாங்கிட்டு வர சொல்றேன். குழப்படம். என்ன லேட் லேட்டா வருது கமெண்ட், வேகமா எழுதுங்க மக்களே. கண் திருஷ்டி இது பாவா, கண் திருஷ்டி இது பாவா. கண் திருஷ்டி இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு விஷயமா இருக்குது. கண் திருஷ்டி இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு விஷயமா இருக்குது. கண் திருஷ்டி வந்து முகமது நபி வந்து இருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
கீழே விழுந்துருச்சு. ஒன்று ஒன்று தேடிட்டு கிடக்கும் முரத்துல கண்டனை
வருதா லைவ் வருதா? ஓகேவா? நல்லா வருதா?
எங்கேயாவது போட்டுக்கணுமா?
என் கடையில வாசல் வச்சு இது போட்டு விட்டோம்.
என் பிள்ளைக்கு பிடிச்ச அம்மா அதை போட்டு போடு. பாப்பா போடலாம்.
<laughs>
இந்த காலு அந்தாண்ட அந்த காலு அந்தாண்ட அந்த காலு
இல்லைம்மா.
கட்டே போடு காலை கட்டை போடு போடு.
கண் திருஷ்டி துவா வந்து கண் திருஷ்டி இருக்கா என்னன்னு தெரியல.
இல்லையா இப்போ கரெக்டா இல்லையா?
ஆனா நம்மளுக்கு உடம்பு வலிச்சாலும் நோய் நிவாரண துவா தான் இருக்குது. கண் திருஷ்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கான்னு
அம்மா பெருசா கால் வலிக்குதா எப்படி?
காலை கழுத்து காலை கழுத்தா
சஹீஹான ஹதீஸ் இருக்கான்னு தெரியல ஜாகிர்மா. அது நீங்க நீங்க நிறைய விஷயங்களுக்கு வந்து விளக்கம் சொல்றீங்க. நீங்க இன்னொரு வாட்டி நல்லா தேடி பாருங்க. கண் திருஷ்டி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். வியப்பு அடைவாங்க ஒரு விஷயத்த பார்த்து. அப்போ மாஷா அல்லாஹ் சொல்லலாம். நம்மளுக்கு வந்து பாதுகாப்புக்காக இல்ல இந்த நோய் இருக்குது, இல்ல மத்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனா கண் திருஷ்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கான்னா, அது இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
அது நல்லா லூசா இருக்குல்ல.
இல்ல, நாங்க பார்த்த வரைக்கும் இல்ல. வால்குரோ செருப்பு என்ன ரேஞ்சுனா
அதுவும் அந்த காலம் பாருங்க.
அக்கா கரெக்டா தானே இருக்கு பிள்ளைக்கு போட மாட்டேன்.
200, 300, 400, 500, 600 ரூபாய் வரைக்கும் இருக்கு. சையத் அகமது அண்ணா இருக்கீங்களா?
அவனே
என்ன சைஸ் என்ன வருது? 1, 2 கூட இல்லாட்டி?
ரெண்டு
ம்.
அம்மா கரெக்டா இல்லைன்னா இதை பாரு, இதை பாருமா,
கரெக்டாக தான் இருக்கு. இன்னும் செருப்பு சேப்பு கலர் செருப்பு ஒன்றா நம்பர் மாட்டுக்கு
இதை பாருமா, கால் பண்ணாமா, இதை பாரு, போட்டு பார்த்துட்டுமா.
போட்டு பாக்கட்டு, போட்டு பாக்கட்டு.
ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் நீ ஃபஸ்ட்டு ரெண்டு போடு.
அப்படி சொல்ல முடியாது. சரி, சரி, சரி. ஆமா, ஆமாம் இருக்கான். இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது? ஒண்ணுமே இல்லாத கயிறு கட்டுறது, தாயத்து போடுறதெல்லாம், தர்காவுக்கு போறதெல்லாமே எங்கள் முன்னோர்கள் செய்தார்கள்னு சொல்லி சொல்றாங்க. கண் திருஷ்டிக்கு வந்து எப்படி சொல்றது?
கரெக்டா இருக்கா?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இந்த ஓதி பார்க்க மாட்டாங்க.
கரெக்டா இருக்குமா?
ஓதி மேல தடவிக்குவாங்கன்னு இருக்கு.
பாத்துமா.
அப்ப செய்யப்பட்ட சில விஷயங்கள்லாம் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு, இதுக்காக தான் அப்படின்ட்டு இப்பவும் செய்வாங்க. அப்ப வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது, கனவுகளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. கனவுகளுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்தா இப்படி அப்படின்ட்டு.
காலை ஒட்டுற மாதிரி லூசா இருக்குமா?
ஆனா அது அவங்க காலகட்டத்தோட முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ வரைக்குமே இப்படி கனவு கண்டா அது, அப்படி கனவு கண்டா இதுன்னு சொல்லிட்டு, இப்போ வரைக்குமே கனவுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அக்கா கவர் எடுங்க.
ம்.
அம்மா காட்டுமா, இது எத்தனை அது எத்தனை?
அக்கா கரெக்டா இருக்குமா?
என்ன போட்டு பார்த்துச்சா இல்லையா? எந்த பாப்பாவுக்கு?
கரெக்டா இருக்கு.
அம்மா கரெக்டா இருக்கா?
நீ போடு பாப்பா, நீ போட்டு பார்த்துட்டு கரெக்டா சொல்லு. செருப்பு தளரும் வேற.
கரெக்டா தான் இருக்கு.
உங்களுக்கு போட்டு போட்டு நடந்தீங்கன்னா செருப்பு தளரும், லூஸ் ஆயிரும்.
காட்டுங்க.
அதுலதான் 2, 3 செருப்பு அதுதான் இருக்கு. போட்டு
போட்டு
சரி, காலையிலே போட்டுக்கிறீங்களா? கவர்ல வச்சு தரவா?
போட்டு விட்டுருமா.
ஆ சரி, அதை தொடச்சி விட்டுருவேன்.
கரெக்டா இருக்குமா?
அதன் விளக்கத்தை மெசேஜ் செய்கிறேனா?
பெரியவங்களுக்கு செருப்பு இருக்குங்களா? நல்லா நியூவா?
எல்லாருக்கும் இருக்குங்க செப்பல்.
ஆ, எங்கே இருக்கு?
பெரியவங்கன்னா யாரு மாதிரி
என் ஒய்ஃப்
இருக்கு.
ம்.
எங்கே இருக்குங்க?
உள்ள இருக்குங்கய்யா. யாருக்கு? உங்களுக்கா? உங்களுக்கு பார்க்குறீங்களா?
இல்லை, எங்கள் ஒய்ஃப்.
ஒய்ஃபுக்கா? ஒய்ஃபுக்கு இருக்கு. என்ன நம்பர் என்ன சொல்லுங்க, எடுத்து தரேன்.
8 கொடுங்க.
8ஆம் நம்பர் தரவா?
ஹலோ, என்ன பண்றாங்கன்னு தெரியல.
நல்லா இருக்காங்க.
இப்ப காலையிலேயே நைட்டா
என்ன வீட்டுக்கு போகும்? நீ எத்தனை மணிக்கு? 9 மணி வரைக்கும் இருப்பியா? அதுக்கப்புறம் எப்படி போவ? பார்த்துட்டு போ. 9, 9, 9, 9:30க்கு போகிறதா இருந்தால் நீ போ.
பார்த்துட்டு சொல்றேன். ஏன்
யார் அதை ஒன்று கூப்பிட்டு போவா? இந்த மாதிரிலாம் பார்க்குறீங்களா? வீ செருப்பு மாதிரி இல்லை?
இல்லை, அது வந்து எப்படின்னா குஷன் மாதிரி தூக்கியிருக்க மாதிரி, வார் வச்ச மாதிரி கொடுங்க.
ஆ,
பெரியவங்க இருக்கு
புரியல.
வார் வச்ச மாதிரி பின்னு தூக்கியிருக்க மாதிரி,
ஆண்டிக்கு.
வார் வச்ச செருப்பு மாதிரி வேணுமா?
வெயிட்லெஸ்ஸா.
அங்க போகாத.
வெயிட்டாகவும் இருக்கக்கூடாதா?
ஆமாம், எடுங்களா பார்ப்போம். ஓகே தானே செருப்பு?
சரி சரி. இந்த செருப்பு போடுவாங்களா?
பார்க்குறேன்.
இந்த செருப்பு போடுவாங்களா?
இல்லையே, ரொம்ப சின்னதாக இருக்கு அது. இல்லை, 6ஆம் நம்பரில் கொடுக்குறீங்க, நான் 8ஆம் நம்பர் கேட்டேன்.
ஓகே ஓகே சரி, வை வை. ஏக்கா மாற்றி மாற்றி செருப்பு
செருப்பு அதுலேயே பாரு, எடுத்து எடுத்து கொடு.
வேற இருக்குங்களா?
இருக்கு.
வேற இருக்கு. இது மாதிரி மாடல்லாம் இல்லை, நிறையா மாடல் இருக்கு.
இந்த இருக்கு. 8, 8 நம்பர் இது வேணாமா?
அதான் இந்த கப் ஐட்டமாகவே இருக்கா? பாரு, பார்த்துட்டு. அக்கா உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, உங்களுக்கு தெரியும்.
வேற இல்லைங்களா? கலரில் ரொம்ப ரோஸ் கலராக இருக்கு.
அது வந்து உங்களுக்கு இது ரோஸ் கலர் சொல்ல மாட்டாங்க, பீச் கலர். இப்போ வந்து இங்கிலீஷ் கலர் இதெல்லாம் இப்போ டிசைனாக இப்போ வந்திருக்கு, நியூ மாடல் இதெல்லாம்.
வெயிட்லெஸ்ஸாக கேட்டாங்க.
வெயிட்லெஸ்ஸாக கேட்குறாங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி மாடல்லாம் வந்துச்சுனால வெயிட்னா உங்களுக்கு நல்லா உழைக்கும்ல, வெயிட்லெஸ்னால் சீக்கிரம் பிச்சு போவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி செருப்பு காட்டினேன்.
6 6 7 தான். 7 கூட 6 தான் நிறைய
8 9லாம் பாரு.
இல்லை.
எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கன்னு.
ஆ, இது நல்லா பெரிய செருப்பாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
இது வேணாக்கா.
அந்த மாதிரி மாடல் நீங்கள் கையில் வச்சிருக்க மாதிரி மாடல் வேணுமா?
ம். ப்ரௌனும் பிளாக்கு இது மாதிரி இருந்தால் கொடுங்க.
ப்ரௌன் பிளாக் தானே இந்த பார்க்குறது. அந்த இந்த செருப்பு மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த அந்த சைடில் அடுக்கி வச்சிருக்கல, 6, 7, 8.
அந்த அது வெறும் 7 6 தான் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அது 8 9 இல்லை.
இது எவ்வளோக்கா? 150. எடு, தீபாவளி ஆஃபர் தான். என்ன எடு, 100 ரூவா 100 ரூவான்னு போட்டு சொல்கிறேன். அடுத்து உங்கள் அப்பாட்ட காட்டு. அதுக்கப்புறம் தீபாவளி முடிச்சுட்டு ஆஃபர் முடிஞ்சிடும்.
ஆமா.
தம்பி, நீ உனக்கு அது ஓகேவா? அந்த செருப்பு 100 ரூபான்னு ஆஃபர் போட்டிருந்தேனே.
இந்த மாதிரி வேண்டாம்மா.
இல்லை, அவங்களுக்கு நீ அந்த இப்போ இது ரோஸ் கலர் இப்போ கொடுத்தல, அதுலேயே கருப்பு கலரில் கேட்குறாங்க. அங்கே மேலே இருக்கிறதுல என்ன
ப்ரௌனு இருந்தாலும் ஓகே தான்.
அது மாதிரி கேட்குறாங்க. இருக்கு, சைஸ் இல்லை, 8 இல்லை.
மாட்டு.